குப்பையை போட்டதுனால என்னென்னா கிரவுண்ட் வாட்டர் ஃபுல்லாகவே மாறி போச்சு. கலர் வந்து எல்லோயிஷாக இருக்கும்.
அந்த தண்ணியை ஒரு தடவை பயன்படுத்தினாலும் சரி, வருஷம் பூரா ஆஸ்பத்திரி பயன்படுத்துறதா இருக்குது.
டாக்டர் வந்து நிறையா பொல்யூஷன் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ லங்கில் அது அஃபெக்ட் ஆகும், உங்கள் ஏரியா விட்டே கிளம்பி சொல்லி லைக் ஆஃப்டர் 1 இயர் அந்த ஏரியா விட்டே கிளம்பி ராமநாதபுரம்ல போய் ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
குழாயை திறந்தால் மஞ்சள் நிற நீர், குமட்டும் துர்நாற்றம், மூச்சு விட முடியாத காற்று மாசு என சில்லென்ற கோவை என நாம் வர்ணித்துக் கொண்டிருக்கும் மாநகரில்தான் ஒரு குடியிருப்பு பகுதி மட்டும் தினமும் நரக வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் 654 ஏக்கர் பரப்பளவில் Vellalore பகுதியில் அமைந்திருக்கும் இந்த குப்பை கிடங்கு. Vellalore குப்பை கிடங்கால் பாதிக்கப்பட்டவர்களில் ஸ்ரீராமும் ஒருவர். குப்பை கிடங்கு ஏற்படுத்திய மாசுபாட்டால் தனது குடும்பத்தை சேர்ந்த 3 வயது குழந்தையை பறிகொடுத்திருக்கிறார் ஸ்ரீராம்.
பர்சனலாக பார்த்தீங்கன்னா என் தம்பியோட குழந்தை, அவங்க வந்து பிறந்த லைக் 2022 பிறந்தா, லைக் தம்பியோட 2021 பிறந்தா. ஸோ பிறந்து ஒரு 3-4 மாதம் இங்கே வரவே இல்லை. அது வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் தான் இருந்தது. இங்கே வந்து கொஞ்ச நாள்லேயே வந்தாலும் அவளுக்கு இந்த லங்கு ப்ரீத்திங் இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. ப்ரீத்திங் இஷ்யூஸ் வர ஆரம்பிச்சு ரொம்பவே மூச்சு திணறல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட போய் காட்டினாங்க. ஸோ என்னதான் இஷ்யூ இருந்தாலும் அவங்க இந்த ஏரியாவில் இருக்காதீங்க, டாக்டர் வந்து நிறையா பொல்யூஷன் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ லங்கில் அது அஃபெக்ட் ஆகும், உங்கள் ஏரியா விட்டே கிளம்பி சொல்லி லைக் ஆஃப்டர் 1 இயர் அந்த ஏரியா விட்டே கிளம்பி ராமநாதபுரம்ல போய் ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது ஆனது பிறகு லைக் 2 இயர்ஸ் ஃபுல் ட்ரீட்மெண்ட்டில் தாங்க இருந்தாங்க. ஸ்டார்டிங் டு எண்டு வரைக்கும் அந்த குழந்தை வந்து லைக் 6 மந்த்ஸ்லேருந்து 3 இயர்ஸ் வரைக்குமே இறக்குற வரைக்குமே ட்ரீட்மெண்ட்டில் தான் இருந்தா. அவளுக்கு வந்து எப்போவுமே சரியே ஆகலை அந்த இஷ்யூ. கடைசியில் இறந்தே போயிட்டா.
கோவை மாநகராட்சியின் 100 வார்டுகளில் தினமும் சேகரிக்கப்படும் 1200 டன் குப்பை இந்த கிடங்கில் தான் கொட்டப்படுகிறது. மலை போல குவிந்துள்ள குப்பையால் சகித்துக் கொள்ள முடியாத துர்நாற்றம், பார்த்தாலே அருவருக்கத்தக்க நிலத்தடி நீர், காணுமிடமெல்லாம் ஈக்கள் என இந்த பகுதியே வாழத் தகுதியற்றதாக மாறிவிட்டது என இங்கு வசிக்கும் மக்கள் குமுறுகின்றனர்.
இந்த புகையினால் என்னென்னா சார், இந்த செவுத்துல எல்லாம் வந்து அப்படியே குப்பை வந்து ஒரு பார்ட்டிகிள்ஸ் அப்படியே செவுத்தோடு சேர்ந்துருது. இப்போ செவுத்துலேயே இவ்வளோ சேருது அப்படின்னா மனிதன் சுவாசிக்கும் போது நம்ம உடம்புக்குள்ளே எவ்வளோ போகுங்கிறத அதை பார்த்தே தெரிஞ்சுக்கலாங்க.
ரெண்டாவது வந்து இந்த குப்பையை போட்டதுனால என்னென்னா கிரவுண்ட் வாட்டர் ஃபுல்லாகவே மாறிப்போச்சு. கலர் வந்து எல்லோயிஷாக இருக்கும், குடிக்க முடியாது, கையிலே தொட முடியாது வாட்டர். செடிகளுக்கு கொடுத்தாலும் கூட செடி செத்து போயிடுது. அந்த அளவுக்கு இது பண்ணியிருக்கேன்.
இந்த குப்பையோட வாடை வந்து அந்த குப்பையோட சாறு இறங்கி அதோட ஸ்மெல் வருது. பைப்பு திறந்து நம்ம கை வச்சு கையை மோந்து இப்படி பார்த்தோன்னாவே கையில் ஸ்மெல் வருதுங்க. ஈ தொல்லை ரொம்ப, ஸ்கின் அலர்ஜி ரொம்ப உடம்பு ஃபுல்லாகவே ஆகிடுது. அதை உடனே பார்த்து டாக்டர்கிட்ட மாதம் ஒரு தடவை டாக்டர்கிட்ட பார்க்குற மாதிரி வருது. அந்த தண்ணியை ஒரு தடவை பயன்படுத்தினாலும் சரி, வருஷம் பூரா ஆஸ்பத்திரி பயன்படுத்துறதா இருக்குது. நாங்கள் இந்த தண்ணியை வச்சு நாங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது? வாரத்துக்கு 1000 ரூபா லாரி தண்ணி கொடுத்து நாங்கள் வாங்கி கொடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்பகுதியில் வசிக்கும் மோகன் கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக குப்பை கிடங்கு பிரச்சினைக்கு தீர்வு காண சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார். இருப்பினும் இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை.
இங்கே வாங்க. சார், Vellalore குப்பை கிடங்கு மாதிரி நம்ம கேஸ் போட்டு உங்களுக்கு தெரிஞ்சது தான். இப்போ வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நம்ம ஒரு மனு கொடுக்க போகிறோம், இந்த குப்பை கிடங்கு அகற்ற சொல்லிட்டு. அதுக்காக ஒரு கையெழுத்து எல்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் ஒரு கையெழுத்து போடுங்களேன், இந்த இடத்துல போடுங்க. 2004 முதல் இப்போ வரை கேஸ் நடந்துட்டு இருக்குங்க. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் முதன்மை அமர்வு டெல்லியிலேருந்து ஒரு ஆர்டர் கிடச்சி. அதாவது ஆர்டர் இந்த தீர்ப்பு என்னன்னா, Vellalore குப்பை கிடங்கு வந்து 654 ஏக்கருங்க. அதில் வந்து பல லட்சம் டன்னு வந்து குப்பை தேங்கி கிடக்குது. அந்த பல லட்சம் டன் குப்பைகளை வந்துட்டு அழித்து இடத்த மீட்டெடுத்து தினசரி உற்பத்தி ஆகும், தினசரி சேகரிக்கப்படும், கோவை மாநகரத்தில் சேகரிக்கப்படும் 1200 டன் குப்பையை வந்துட்டு இங்கே கொட்டக்கூடாது, மாற்று இடம் தேர்வு செய்யணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை வந்து மதிக்கணும்னு கேட்டுட்டு எங்களுக்கான வாழ்வாதாரமான சுத்தமான காற்று, நீர் இதெல்லாம் கிடைக்கணும். இது எங்களுக்காக இல்லை, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு, வருங்கால சந்ததியர்களுக்கு அதை செய்யணும் கேட்டுக்கிறோம்.
பல ஆண்டுகளாக குப்பை கிடங்கிற்கு அருகே வசிப்போருக்கு கேன்சர், சுவாச கோளாறு போன்ற பல பாதிப்புகள் ஏற்படும் என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர்.
இந்த குப்பையிலிருந்து வெளியேறக்கூடிய வாயுக்கள், முக்கியமாக அங்கே இருக்கக்கூடிய வாலட்டைல் ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ், அங்கே எரியக்கூடிய அபாயகரமான அந்த பொருட்கள் வந்து அதை பற்றி எரியும் போது அதிலிருந்து வெளியேறக்கூடிய நச்சு புகைகள், ஹைட்ரஜன் சல்ஃபைடு, அமோனியா போன்ற வாயுக்கள், நைட்ரஸ் ஆக்சைடு போன்ற வாயுக்கள் அதிலிருந்து வெளியேறும். நுண்துகள் பெருக்கம் அதிகமாக இருக்கும்போது அதை வந்து சுவாசிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள், வயதானவர்களுக்கு வந்து மூச்சு திணறல், ஆஸ்மா, லங்ஸ் சம்மந்தப்பட்ட டிசீஸ் வந்து காமனாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஹசார்டஸ் சப்ஸ்டன்ஸை நீண்ட காலம் சுவாசிக்கும் போது அவர்களுக்கு கேன்சர் போன்ற நோய்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது.
மக்கள் இத்தனை துன்பங்களை அனுபவிக்கும் நிலையில் குப்பை கிடங்கை இடம் மாற்றுவதற்கு பதிலாக விரைவில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ரீதியில் குப்பையை அழிப்போம் என கோவை மாநகராட்சி கூறுகிறது.
ஒரு மாநகராட்சிக்கு அது உருவாக்கக்கூடிய குப்பையை வந்து தினந்தோறும் திடக்கழிவுகளையும் அதை வந்து மேனேஜ் பண்ண வேண்டியது அவசியமான பணி. அது வந்து ஒரு சுகாதாரத்தை முழுமையாக மேம்படுத்துவதற்கு தேவைப்படக்கூடிய அடிப்படை பணி. வேஸ்ட்டே வந்து ஒரு வெல்த்தாகவும் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அந்த வகையில் வந்து இன்னும் ஒரு நியரஸ்ட் டைம்லேயே வந்து இந்த அத்தனை வேஸ்ட்டுமே வந்து ஒரு எக்ஸாம்பிளாக ஒரு மற்ற சிட்டிஸ்க்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக அமைக்கக்கூடிய அளவில் கோயம்புத்தூர் விரைவாக வரும். அதற்கான முழு சப்போர்ட் வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்குறாங்க. கார்பரேஷன்லேருந்து நாங்கள் ஒவ்வொரு அனுப்புகிற ஒவ்வொரு டிபிஆரையும் கன்சல்ட் பண்ணி எங்களுக்கு தேவையான கைடன்ஸ் கொடுத்து அதுக்கு தேவையான ஃபினான்ஷியல் சப்போர்ட் கொடுத்து பல்வேறு ப்ராஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. விரைவாக வந்து இதுக்கு ஒரு முழு தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
இதே லெவலில் போச்சுன்னா இங்கே இருக்கிற இடம் வந்து Vellalore குப்பை கிடங்கு அருகில் இருக்கும் இடங்கள் வாழ தகுதி இல்லாத இடம் அப்படின்னு அரசாங்கமே அறிவிச்சிருச்சு அப்படின்னா நாங்கள் இங்கிருந்து எல்லாம் வெளியே போயிடுவோம் சார். அவ்வளோதான், எங்களோட லைஃபு இதோட செட்டில் ஆயிரும். ஏன்னா மேலும் மேலும் உயிரோட கொள்றதுக்கு பதிலாக நிரந்தரமாகவே கொண்டு போடலாம்.